ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு விருச்சிக ராசிக்காரங்க கம்பீரத்தோட நடந்து போகிற காலகட்டம் இதுதாங்க. விருச்சிக ராசிக்காரங்க கடந்த சில வருஷங்களாக நிறையா விஷயத்தை கடந்து வந்திருக்கீங்க. உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அனுபவம் அப்படின்ற ஒரு கல்வியை கொடுத்துருக்கு. இது வந்து எந்த ஸ்கூல்லையும் எந்த காலேஜ்லையும் எந்த யூனிவர்சிட்டிலையும் எந்த நாட்டிலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. பல லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி படித்தாலும் இப்படிப்பட்ட அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஸோ கடந்த 10 வருஷத்துக்கு மேலாவே நீங்கள் அனுபவம் அப்படின்ற கல்வியை கடந்து வந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும், நிறைய கஷ்டத்தை பார்த்த ஒரு அனுபவம் இருக்கும். ஏன் நம்ம பார்க்காத பிரச்சனையா அப்படின்ற ஒரு தைரியமே இருக்கும். இந்த காலம் உங்களுக்கு வாய்ப்புக்கான காலங்க. ஸோ புதுசாக ஒரு இலக்கை தீர்மானிங்க. எதையுமே கஷ்டமாக பார்க்காதீங்க, நெகட்டிவாக பார்க்காதீங்க, பாசிட்டிவாக பாருங்கள். கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க, முயற்சி செய்யுங்க. சோர்ந்து போய் மட்டும் இருந்துடாதீங்க. நம்ம பார்க்காத பிரச்சனையா, நமக்கு இல்லாத தோல்வியா அப்படின்னு நினச்சிக்கிட்டு வைராக்கியமாக துணிவோட உங்கள் முயற்சியை ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணி காட்டுவீங்க. நான் சில விருச்சிக ராசிக்காரங்களை பார்க்குறது உண்டு. அவங்க வந்து கடந்த 5 வருஷமாவே 5 வருஷமா 8 வருஷமாக கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனாலும் தான் விடாமுயற்சினால இன்னமும் படிக்கிறாங்க, இன்னும் முயற்சி பண்ணுறாங்க. இன்னும் சில விருச்சிக ராசிக்காரங்க தான் செய்கிற வேலையாக இருக்கட்டும், தன்னோட பிஸ்னஸாக இருக்கட்டும், எவ்வளோ லாஸ் வந்தாலும் சரி விடாமுயற்சியோட நான் சாதிச்சு காட்டுவேன், நான் ஜெயிச்சு காட்டுவேன், என்னுடைய பிளான் எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தான் முயற்சியை கைவிடாமல் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு தெரியும் கண்டிப்பாக அவங்க சாதிச்சு காட்டுவாங்க. அவங்கன்னு இல்லை, எல்லா விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அதாவது சோர்ந்து போய் உட்காந்துக்கிட்டு உனக்கெல்லாம் என்ன தெரியும், என் இடத்துல இருந்தால் தான் உனக்கு என் கஷ்டம் தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன சொன்னாலும் விளங்காதுங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் கல் கூட தங்கமாக மாறும். அதாவது முயற்சி செய்கிறவன் பச்சை தண்ணியை கூட ஒரு வாட்டர் கேனில் அடைச்சி வச்சு இது அமேசான் காட்டிலேருந்து கிடச்சிது, இது இவ்வளோ மதிப்பற்றது, இது இவ்வளோ விலை மதிப்பற்றது அப்படின்னு சொல்லி 1000 2000 குத்துட்டு போயிடுவான். முயற்சி செய்யாதவன் தங்க காசே கையில் இருந்தால் கூட அது கல் நினச்சி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான். ஸோ முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு ஒரு தத்துவம் சொல்கிறது போல் முயற்சி செய்யுங்க, வெற்றி உங்களுக்கு தான், உங்களால் சாதிக்க முடியும். சரிங்க, அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.